So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. G fam எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கடா கிளம்பிட்டோம் அப்படின்னா ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ மெடிக்கல் ஃபிட் ஆயிடுச்சு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங் ஃபிட் ஆயிடுச்சு. லாஸ்ட் பிளாக்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இங்கேருந்து வந்து கிளம்புறோம் ஜி ஃபேம். ஸோ இப்போ தான் தாத்தா வீட்டுக்கிட்ட இருந்து இப்போ நம்ம கிளம்பியிருக்கோம். வண்டிக்கு வந்து பெட்ரோல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேங்கெல்லாம் ஃபுல் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்மளுக்கு டேங்க் ஃபுல் பண்ணுறதுக்கு ஆயிடுச்சு. எம்டி டூ ஃபுல்லுக்கு செவன் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ காற்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காற்று வந்து பெட்ரோல் பங்க்லேயே ஹெச்பியில் வந்து பிடிச்சாச்சு. மாமா வீடு இங்கே தான் இருந்துச்சு, பார்த்தாச்சு. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா பை பாய் சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். நம்ம பேக்கு சின்ன சின்ன திங்கிற ஐட்டம்லாம் தூக்கி இங்கே வச்சாச்சு. ஸோ வாங்க கிளம்புவோம். வீட்டுக்கு என்றைக்கு போய் ரீச் ஆக போகிறோம் தெரியல. பைக்கில் ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வந்துட்டு போனோம், இப்போ காரில். ஸோ let's go, பார்க்க ஆரம்பிக்கலாம் ஜிஃபேன். This is Honda Accord காருங்க, வாங்க போகலாம். பர்ஃபெக்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்பி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை விட்டு கிளம்பி இப்போ பத்து கிலோமீட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாண்டி இருக்கோம். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூனே கிட்ட போய் நம்ம வந்து அடுத்து அதாவது வரக்கூடிய டோல்கேட்டில் வந்து நம்ம ரூம் போட்டுக்க போகிறோம். ரூம் போட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் தான் நம்ம டிரைவிங் பண்ண போகிறோம் ஜி ஃபேம், ஓகேவா? ஸோ அது வரைக்கும் நம்ம எந்த ஒரு டிரைவும் பண்ண போகிறதில்ல. ஸோ வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுவோம். போகிற வழியில ஏதாச்சும் சாப்பாடு இருந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம், ஓகேவா? மறுபடியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் கண்டினியூ பண்ணலாம். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோல் மாற்றிட்டோங்க. சாரி, ஃபஸ்ட்டு டோல் மாற்றிட்டோன்ற ஃபஸ்ட்டு டோல் தாண்டிட்டோம். தாண்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்டேக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ ஃபாஸ்டேக் ரெடி பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் டோலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம நெக்ஸ்ட் டோலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக ரூம் போடணும். இல்லைன்னா பூனேயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் போடுற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ let's எந்த இடத்துல ரூம் போடுறோம் அப்படின்றது நம்ம கையிலேயே இல்லை. எப்படி கேமராலாம் வச்சுருக்கான் பாரு. அதுக்கு தான் எல்லாம் உஷாராக மெதுவாக போயிட்டுருக்காங்களோ. ஓ இல்லை, மலை மேடு ஏறுதுல, அதனால ஸ்பீட் லிமிட் கம்மி பண்ணி தானே வச்சுருக்காங்க. நீ மாடு விரட்டிட்டு போவாத, புரியுதா? ஏய் சவுதி மாரி இங்கேயும் வந்து கம்பத்துலலாம் கேமரா வச்சுருக்குறாங்க. டனல்குள்ளே நம்ம ஒரு வழியாக டிராஃபிக் எல்லாம் தாண்டி இப்போது லோனாவாலாவில் ஆக்சுவலாக நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த லோனாவாலாலே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக தான் இருக்கும். பார்த்துருப்பீங்க டனல் எப்படி பாறாங்கல் எல்லாம் கொட்டஞ்சி அது வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த லோனாவாலா, பூனே அண்டு கோலாப்பூர், ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டனல்ஸ் வரும். குறிப்பாக லோனாவாலாவில் தான் அடிக்கடி டனல் வரும். குட்டி குட்டி டனலு சில இடத்துல ரெண்டு ரெண்டு கிலோமீட்டருக்குலாம் கூட வரும். பட் நமக்கு இப்போதைக்கு அவ்வளோ பெருசுலாம் வரல, ஒரு கிலோமீட்டர் வரைக்கும்லாம் வந்திருக்கு. அப்புறம் எல்லாமே மீட்டர் கணக்கில் தான் வருது, நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போதைக்கு போயிட்டுருக்க வண்டி சேஃபாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வாங்க நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிப்போம். லாஸ்ட் டைம் என்ஆர்எஃப்பும் என்ஆர்எஃப்பும் நானும் வந்து ரூம் போட்டிருந்தோம்ல, ஸோ அந்த ரூமை தான் தேடி போயிட்டுருக்கோம். ஸோ அங்கேயே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்ஸ் வாங்க செக் பண்ணி பார்ப்போம். அந்த ரூமை கரெக்டாக நம்மளால் கெஸ் பண்ணி பிடிக்க முடியுதா இல்லையான்னு.
So welcome back G fam. So மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் மார்னிங் ஆகிடுச்சு. எங்கடா வண்டியில் கிளம்பிட்டே இருந்தால் திடீர்னு இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி பார்ப்பீங்க. ஸோ எஸ், நைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் பூனே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹால்ட் போட்டுட்டோம். ஸோ தூங்கி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா முஞ்சி எந்திரிக்கிறேன் பார்த்தா தெரியும். ஸோ இப்போ நேராக எங்கடா போகிறேன்னா வண்டி கிட்ட தான் போகிறேன். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் இருக்குது, அதை போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ரூமை வேக்கப் பண்ணிட்டு மறுபடியும் நம்மளோட பயணத்தை கிளம்புவோம். இன்றைக்கி நம்மளோட டார்கெட்டு வீட்டுக்கே போய் சேர்ந்துடணும், பெங்களூரை நாலு மணிக்கு முன்னாடி தாண்டிடணும் அப்படின்றது. சேரை போட்டு நவுத்துறாங்க. சரி வாங்க, வண்டியில் சார்ஜர் எடுத்து அப்படி வந்துடலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் தான் நம்ம வந்து ரூம் போட்டிருந்தோம். என்ன இடம் இது? ஹோட்டல் லக்ஷோனோவா என்னமோ மராட்டி பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல ஆயில் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் செக் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துப்போம். ஆயில் செக் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பணும். Because வந்து ரொம்ப லாங் ட்ராவல் நம்ம பண்ணணும். டிஃபன் வந்து இங்கேயே இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம இங்கே வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா இங்கே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. மெனு கார்டை பார்த்தா எல்லாமே ஒன் சிக்ஸ்டி அபோவ். போஹா, இட்லி, உப்புமா கூட ஒன் சிக்ஸ்டி ரியாலும் ஒரு பீஸாக. ரொம்ப உப்புமா கூட நான் சாப்பிட மாட்டேன் அவ்வளோவா. ஸோ இந்த பக்கம் போனோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஹோட்டல் இருக்கும். ஸோ நம்ம வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, வா போவோம். ரூம்லேருந்து வண்டியை செக் அவுட் பண்ணியாச்சு. ஸோ வண்டியை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் என்றால், நம்ம இப்போ வடை பாவ், சமோசா பாவ் இந்த மாதிரி ஏதாவது வந்து இப்போ வாங்கி சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க, ரெண்டு வடை பாவ் வாங்கி சாப்பிட்டுட்டு, பேட்டிஸ் இருக்குது, அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். ஜெஃபன் சும்மா நார்மலாக நைட்டுக்கு டிஃபன் பண்ணுறதுக்காக இதுதான் நமக்கு தேரும். அதனால் அதை வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்புவோம். வாங்கோ. ஸோ வாங்க, இப்போ நம்ம மறுபடியும் கிளம்புவோம். வண்டியில் ட்ராவல் பண்ணுறதுக்காக சிப்ஸு அது இதுன்னு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி போட்டுக்கிட்டோம். எடுக்கலையா? ஆ ஆ சாரி பாய், இதே இதோ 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 இங்கே இருக்குது. என்னத்த நான் வெறும் பே பண்ணிவிட்டு நான் அப்படியே வந்துட்டேன். ஓகே, இதெல்லாம் ட்ராவலிங் டைமில் நமக்கு வந்து யூஸ் ஆகும் ஜிஃபேம். ஸோ ரொம்ப லாங் போகிறோம், சும்மா சும்மா நிப்பாட்டிகிட்டு இருக்க முடியாது. அதனால ஒரு தைரியத்தில் கிளம்பிட்டோம். Let's go. So இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஏசி போட்டு செம சிலு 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 சிலுன்னு இருக்குது. போட்டு பின்னாடி let's go. முன்னாடியே ஒரு பெரிய மலை கண்ணு குண்ணு அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு, சாரி புனேக்கு பக்கத்தில் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம பெங்களூரையாவது தாண்டணும். ஆனால் மேக்ஸிமம் நைட் வந்து வீட்டுக்கு ரீச் ஆகிடணும் அப்படின்றது தான் ஒன்று. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. Let's go chief, நேராக இப்போ சேஃப்டியாக போகலாம் ப்ரே பண்ணிவிட்டு. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சுங்க. இந்த பெங்களூர் ஹைவே, ஹுப்ளி, பெங்களூர், பூனே, ஸோ எல்லாமே இந்த ஒரே எக்ஸ்பிரஸ் ஹைவேல தான் வரும். ஸோ இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே பிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா இருந்துச்சு. கடைசியில் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு
This route avoids road closures on National Highway forty-eight. You are on the fastest route. You will arrive at nine seventeen p m.
இவ கத்திக்கிட்டே இருக்கிறா. கூகுள் மேப்பு முதல்ல எனக்கு ஆஃப் பண்ணுறேன். ஓகே, என்ன பாம்பா உன் பிரச்சனை?
கத்திட்டே வராரு தலைவர். சரி ஓகே ஜிஃபேம், வாங்க நேராக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரீச் ஆகிறோம். மே அப்படி இப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பூனே சிட்டி நட்ட நடுவில் இன்னும் அங்கேயே தான் உருண்டுட்டு இருக்கோம். ஆனால் தாண்டி போயிடலாம் நம்ம. இப்போ தான் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு நம்ம ட்ராவல் பண்ணி போகிற அளவுக்கு ஒரு பெரிய பைபாஸ் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது சிட்டிக்கு நடுவுலேயும் இதே பைபாஸ் தான் இருந்துச்சு. ஆனால் சிட்டிலேருந்து நிறைய ஆளுங்க ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்ததால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இப்போ ஓரளவுக்கு நல்லா ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. குடு குடுன்னு போவோம். இது என்ன வண்டி? கொமாக்கி தானே? கொமாக்கியா? அது என்ன வண்டி இது? அது என்னமோ ஒரு வண்டியாச்சே.
ரிவால்ட்டா
ஆ, ரிவோல்ட் ரிவோல்ட் ரிவோல்ட். இவன் எங்கே வரான் பாருங்க, பஸ்ஸுக்காரன் எங்கே வருது பாரு, எங்கே வருது பாரு. இது இதுதான், இவங்களை நம்பவே கூடாது. கூடயே வராங்க பாரு.
போட்டு போட்டுட்டாங்க.
அதுதான் ட்ரில் போட்டு போட்டிருக்காங்க. ஒரு வேளை உள்ளே பாருங்களேன், ஏதோ ஒரு கல் வழியாக தண்ணி போச்சுன்னா போடுறதுக்குன்னு. பார்த்துக்கோ, இல்லை மழை பெஞ்சிருக்கு, ஸ்லிப் ஆக போகுது. கைஸ், மலைக்கு மேலே நம்ம இப்போ ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். அல்டிமேட் லெவலில் இருக்கு. வாவ் பாருங்க, வா பூனே பூனே சிட்டியை தாண்டி போய்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் எப்பயோ தாண்டியாச்சு. மூணா இல்லை இது.
என்ன
ஆனால் சத்தாரா, இது சத்தாரா தூரமாக இருக்குது. அந்த இது ஊர் வந்து டிஸ்ட்ரிக் வரும்.
பூனே டிஸ்ட்ரிக்ட் தான் இது.
மூணு என்ன பின்னாடி போயிடுச்சுல, பெரிய சிட்டி.
அப்புறம் ஆமாம் ஆமாம். ஸோ அல்டிமேட்டாக போயிட்டுருக்கோம் ஜிஃபம். சூப்பராக இருக்குது இடத்த பார்க்குறதுக்கு. வா, இங்கே ரொம்ப பெரிய குளம் மாதிரி இருக்குது. சூப்பரப்பு ஃபேமி. நம்ம இப்போ ஒரு பயங்கரமான டனலுக்குள்ளே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாருங்கோ போகலாம். ரொம்ப நேரமாக இந்த டனலுக்குள்ளே தான் இருக்கும். ஆ, நான் சொன்னல கொஞ்சம் பெரிய டனல் இதுதான் அது. ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு ஹவர் அந்தாண்டி போகுது பாரு.
ஆ ஆ
எப்படி டனலுக்குள்ளேயே கிராசிங்லாம் இருக்குது ஜிஃபேம். ஒரு டூ கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலேயே தான் இருக்கும் அந்த இது. டூ கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அது பாட்டுக்கும் போகும். இப்போ எல்லா வண்டியும் பாருங்க மெதுவாக உருட்டிட்டு போகிறாங்க. பட் என்ன ஒரு நல்ல விஷயம்னா உள்ள லைட் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அது வரைக்கும் சந்தோஷம். பாருங்க அப்படியே டனல்லே கிராசிங். இதெல்லாம் எதுக்கு? யூட்டன் போடுறவங்களுக்கோ
ஆமாம், அப்படியே யூட்டன் போட்டு போகிறவங்க இருந்தாலும்
இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். நல்லா அதெல்லாம் பார்த்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
என்ன லைட்டு கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம் லைட்டாக.
ஆமாம். ஸோ ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரூம் வந்து திருப்தி பியூர் வெஜ் ஹோட்டலில் நிப்பாட்டி நான் ஒரு மோர் வந்து குடித்தேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஒன்று அடிச்சிச்சு. ஸோ இப்போது கப்பல் எடுத்துகிட்டு கிளம்புற டைமு மறுபடியும். Let's go. ஏமோடியோய் ஏமடியோ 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 கிளம்பலாம். இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ளேயே நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுதுன்றதெல்லாம் பார்த்துட்டு மேக்ஸிமம் ஃபுல்லாக போகிற வரைக்கும் கவர் பண்ணிட்டு போயிடுவோம். லட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு தான் பார்ப்போமே. வாங்க இப்போ அடுத்த ஸ்டாப் போட்டாச்சு. இது ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு தான் போட்டிருக்கோம்ல கிளம்பி.
First stop.
ஆமாம், கிளம்பி ஃபஸ்ட்டு ஸ்டாப்பே தான். சூப்பர். சரி வாங்க போவோம். ஃபைனலி நம்ம ஹில் ஸ்டேஷன் மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். எங்கடா ஹில்ஸ்லலாம் டக்கு டக்குன்னு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நத்திங். பெங்களூர் ஹூப்ளி போகிற ரோடே அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. மெயின் ஹைவேவே இதுதான். இப்படி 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 இப்படின்னு மலையில் டாப் ஏறிட்டு இருக்கு. இப்போ மலையிலேயே ரொம்ப தூரம் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ட்ராவல் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் கீழே இறங்கிடுவோம். இங்கே பாருங்க, ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே எடுக்கிறாங்க.
ஆண்டி வீடியோ எடுங்க ஆண்டி, நானும் எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ. ஓகே தோஜி ஃபேம் வாங்கோ, அப்படியே போவோம் உட்காந்துட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு. ஹில்ஸ் எல்லாம் வண்டி சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் போட்டாச்சு. என்ன ஊர் என்ன ஏரியான்லாம் சொல்லி தெரியல. டாபாவில் நிப்பாட்டியாச்சு, சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாபாக்கா டாபாவில் என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்கி இங்கே நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா வந்துட்டு இன்னும் பயங்கரமாக பசி, இன்னும் எதுவும் சாப்பிடலையா. காலையில் சாப்பிட்டதோடு சரி ரெண்டு வடை தான் சம்திங் சாப்பிட்டோம். ஸோ இப்போ நல்லா சாப்பிடுவோம். பிரியாணி பிரியாணினா வேறு என்னமோ கொடுத்துருவாங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மிசல் பாவ், மிசல் மிசல் பாவ்னு சொல்லிட்டு இங்கே மகாராஷ்டிராவில் பொதுவாக மிசல் பாவ், வடை பாவ், சமோசா பாவ் இந்த மாதிரி நிறைய ஃபேமஸான ஐட்டங்கள்லாம் இருக்கும்.
ஹோட்டலில் சாப்பிட்றோம், வந்துருக்கோம் வெளியில். இப்போதான் கரெக்டாக பெங்களூர் தாண்டி இருக்கோம்.
நேற்று வடை பாவ் அது இதுன்னு ட்ரை பண்ணிட்டோம். பட் மிசல் பாவ் இன்னும் ட்ரை பண்ணல. So misal pav we are going to eat misal pav.
பெங்களூரில் இருக்கிறோம் இப்போ.
ரெண்டு நார்மல் நார்மல் மிசல் பாவ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஆ
Let's go, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். தான் தராங்களா? ஆ
हाँ, एक दे दो।
एक दे दो.
पानी गाड़ी में है, चलो एक कोई ठंडा छोटा है, बीस वाला।
नहीं है, गाड़ी में है, छोटा वाला दे दो फिर भी. चलो हाँ दस वाला दे. कितना वाला?
ठंडा दियो क्या?
नहीं நார்மல் दे दो बस. இது என்ன இதில் ஊற்றிக்கணுமாம்மா? ஓ இதில் இதில் ஊற்றி தான் சாப்பிட்ணுமா?
இதுல ஊற்றி தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அது இல்ல இல்ல,
ஓ ஆமாம், அதில் தான் ஊற்றணும். அப்புறம் என்ன? அப்புறம் ஐயோ இதில் ஊற்றி தான் சாப்பிட்ணும்.
கேட்டா அசிங்கப்பட்டுருவோமே.
அங்கிள் ஏ ஏ இஸ்மே டால் கே கானா? அச்சா அப்படி தான் சாப்பிட்ணுமா?
வடிவா இருக்கா பேசி.
எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு விட்டுக்கலாம் ஜிஃபம் நல்லா. அல்டிமேட்டு.
எங்களுக்கே தெரியல, அவங்க தான் சொன்னாங்க ஊற்றி சாப்பிடணும், ஊற்றி சாப்பிட்றோம்.
எடுத்து ஊற்று பார்த்துக்கலாம். நான்லாம் எடுத்து எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். ஓ குருமாவை ஊற்றியாச்சு, பாவை மிக்ஸ் அடித்தாச்சு. ஜிஃபமே என்னமோ நடக்க போகுது கோளாறு. சாப்பிட்டு போவாங்க இதை நம்ம அல்டிமேட். வாங்கோ ஜிஃபம், welcome back. மணி என்ன இருக்கும்? மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பது. ரொம்ப இரிட்டேட் ஆகுதுங்க, ரொம்ப இரிட்டேட் ஆகுது. இது வரைக்கும் நம்ம நேற்றுலேருந்து இது வரைக்கும் எடுத்ததுலேயே forty four kilometre four hundred kilometre தாங்க வந்திருக்கிறோம். Because இந்த மாதிரி இங்கே பாருங்கள், பைபாஸு அப்புறம் சர்வீஸில் விட்றாங்க, பைபாஸு சர்வீஸில் விட்றாங்க, பைபாஸு சர்வீஸில் விட்றாங்க. செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்குது. இன்னமும் கள்ளக்குறிச்சிக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி கிலோமீட்டர் இருக்குதுங்க. என்ன பேசுறதுன்னு தெரியல. அந்நியாயத்துக்கு ரோடெல்லாம் போட்டு இங்கே பாருங்க பொழந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. எப்படி மனுஷன் வந்து இங்கேருந்து போகிறதுன்னு தெரியல. அந்நியாயம் பண்ணி வச்சிருக்கான், அந்நியாயம். நம்ம பைக் ரைடு வரும்போது கூட வந்து இவ்வளோ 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 வந்து இல்லவே இல்லை. படுத்துட்டேன் ஒரு மணி நேரம் கிட்ட, என்னால் இதுக்கு மேலே தூங்க முடியல, அப்படி தாக்கு பிடிக்க முடியலன்ட்டு அப்படியே சாஞ்சிட்டேன். ஏஞ்சி பார்க்குறேன் எண்பது கிலோமீட்டர் தான் போயிருக்குது. என்னப்பா இவ்வளோ தான் போயிருக்குன்றா, ரோடு அப்படி இருக்கு, என்ன பண்ண முடியும் அப்படின்றாங்க. இப்போ கொஞ்சம் தூரம் போயிட்டே இருப்பேன், அங்கே ஓகே ஆகுது, அப்புறம் மறுபடியும் கீழே வந்துடுது, அப்புறமா மறுபடியும் பைப்பு சொல்கிறாங்க ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் அவ்வளோதான், மேக்ஸிமம் டூ கிலோமீட்டர். அப்புறம் இறங்கு கீழே, ரெண்டு மூணு கிலோமீட்டர் போ, அப்புறம் இறங்கு கீழே, ரெண்டு கிலோமீட்டர் போ, அப்புறம் இறங்கு கீழே. ஸோ Bangalore to sorry Pune to Bangalore route படுமோசம் பண்ணி வச்சுருக்காங்க. ஹுப்ளிக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு நல்ல ரூட்டே கிடைக்கும். அதுக்கு இன்னும் ஒரு one fifty one eighty something இந்த மாதிரி நம்ம இன்னும் போக வேண்டியிருக்கு. போனால் மட்டும்தான் ஒரு நல்ல ரோட் கிடைக்கும். அதுவும் பெங்களூர் வரைக்கும். அதுக்கப்புறம் பெங்களூருக்கு என்னது, அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து இன்னும் என்னென்ன பண்ண பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி தெரியல. அங்கே என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. லெட்ஸ் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஹுப்ளி வரைக்குமே முதல்ல ரீச் ஆகுறோமா இல்லையான்னு கூட தெரியல. பைக்லேயே ரீச் ஆகிட்டோம் நம்ம சர் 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 சர்னு போகும்போது. பட் கார்ல ஏன் இன்னும் ரீச் பண்ணலன்னு தெரியல. பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜிஃபேம். தெரில ஹுப்ளி இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு. கைஸ், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. இப்போ ஒரு டீயை வந்து போடுவோம். ஏன்னா இப்போது டீ குடிக்காமல் பாடி அள்ளு விட்டு போகுது. இப்போ இது என்ன டோல்கேட்னு கூட தெரியல நமக்கு. ஆனால் ஹுப்ளி I think இன்னொரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டராவது இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Let's go. ஒரு டீ கீ சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் நம்ம. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹுப்ளியில் இருக்கோம். இந்த இடத்த யாராவது பார்த்துருக்கீங்களா? சேனலை நம்ம சேனலை உன்னிப்பாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன இடம்னு. இந்த பக்கத்து ரூமில் தான் என்ஆர்எஃப் நானும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கியிருந்தோம். ஹுப்ளியில் நம்ம ரூம் போட்டிருந்தோம். ஞாபகம் இருக்கா யாருக்காவது? எஸ். ஸோ அதே ஹோட்டலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ரூம் போட்டிருக்கோம். தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு. இதுக்கு மேலே நம்மளால் ஓட்ட முடியாது, ரெஸ்ட் எடுத்து ஓட்டணும் அப்படின்றதால நிதானமாக போகலாம், நைட் ட்ராவலிங் தேவையில்லை அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கோம். ரொம்ப நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பயங்கர மோசமாக வந்துச்சுன்னே நம்ம சொல்லலாம். பட் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ரூம் காட்டுறதுக்காக தான். ஸோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு நமக்கு கிடைச்ச ரூமு இது ஒன்று தாங்க. ஸ்ட்ரைட்டு அவ்வளோதான். ஸோ இது டபுள் காட் இப்படி இந்த மாதிரி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இதுதான் ரூமு, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நான் ஏசி தான் போட்டிருக்கோம். கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நல்லா சில்லு சில்லுன்னு தான் இருக்குது ஜிஃபேம். ஓகே, ஸோ எது எப்படியோ நம்ம நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம் மார்னிங்கு. ஓகேவா? இதே வீடியோவில் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ கவலைப்படாதீங்க. வாங்க மார்னிங் மீட் பண்ணலாம். பாய்.